இது நிறைவேற வேண்டிய ஏக்கமாகும். அவர் மனித இதயத்தில் நித்தியத்தை, அதாவது தெய்வீக நோக்கத்தின் உணர்வை விதைத்துள்ளார். தேவனைத் தவிர சூரியனுக்கு கீழே உள்ள எதையும் திருப்திப்படுத்த முடியாத ஒரு மறைபொருளான ஏக்கம். ஆதலால் தேவன் ஆதி முதல் அந்தம் மட்டும் செய்து வரும் அவரது ஒட்டுமொத்த திட்டத்தை, கிரியையை மனுஷன் கண்டுபிடியான், புரிந்து கொள்ளான், உணர்ந்து கொள்ளான். பிரசங்கி மூன்று பதினொன்று. அதாவது பாத்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு மர்மமான ஏக்கம் ஒண்ணு இருக்கு. சில நேரம் ஒரு மிகப்பெரிய விலை கொடுத்து அதை நிறைவேற்ற நம்ம எல்லாருமே முயற்சிக்கிறோம். பாத்தீங்கன்னா ஒரு கதை இருக்கு. தீக்காய பிரிவுல இருந்த ஒரு பெண் தன்னை பார்க்க வர்ற டாக்டர் கிட்ட பேச ரொம்ப ஆவலா காத்துட்டு இருந்தா. அந்த பொண்ணு வேணுமுன்னே தம் மேல தீ வச்சுக்கிட்டு உடனே அவசர எண்ணுக்கு ஃபோன் பண்ணி சொன்னா. இவளோட மனநிலையை கொஞ்சம் கவனிங்க. மக்கள் அவளை பார்க்க வந்தப்ப, நீங்க என்ன நம்பணும், நான் பைத்தியம் கிடையாது, நான் தற்கொலை செஞ்சுக்க விரும்பல, தேவன் கூட நெருக்கமா இருக்க நான் விரும்பினேன் அப்படின்னு அவங்க கிட்ட அவ சொன்னா. டாக்டர் எமிலி போரிங் அவ கூட செஞ்ச நீளமான குணமாகிற பிரயாணத்துல தனக்கு இருக்கிற சாப்பிடுற கோளாறுல தன்னோட சொந்த போராட்டத்துக்கு இருக்கிற அதே வேதனை நிறைந்த அழுகை தான் இருக்குங்கிறத உணர்ந்தாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் எமிலி போரிங் இப்படி எழுதுறாங்க, நான் இதை நம்புகிறேன், ஒவ்வொரு சுய அழிவு மனித நடத்தைக்கு பின்பும் இணைவதற்கான ஆசை இருக்கிறது. நடத்தை விபரீதமானதானாலும் ஆசை சரியானது. என்னை கவர்வது இதுதான். நமது இணைப்புக்கான ஏக்கத்தின் கீழ் நமது செயல்கள் வேறு விதமாக கூறினாலும் இணைப்பு சாத்தியம் என்ற நம்பிக்கையும் உள்ளது. பைபிள்ல இருக்கிற பிரசங்கி புத்தகம் இணைவதற்கான இந்த இயக்கத்துக்கு பேர் தருது. அது சொல்லுது, தேவன் மனித இதயத்தில் நித்தியத்தை, அதாவது தெய்வீக நோக்கத்தின் உணர்வை விதைத்துள்ளார். தேவனை தவிர சூரியனுக்கு கீழே உள்ள எதையும் திருப்திப்படுத்த முடியாத ஒரு மறைபொருளான ஏக்கம். அதோட அப்போஸ்தலர் புத்தகம் பதினேழாவது அதிகாரம் நமக்கு இப்படி சொல்லுது, கர்த்தராகிய தம்மை அவர்கள் தடவியாகிலும் கண்டுபிடிக்கத்தக்கதாக தம்மை தேடும்படிக்கு அப்படி செய்தார். அவர் நம்மில் ஒருவருக்கும் தூரமானவர் அல்லவே. உங்க சொந்த வாழ்க்கையை நீங்க பார்க்கிறப்ப இணைப்புக்கான ஆசையும் அர்த்தமும் நிறைவேறாம இருக்கிறத பாக்குறீங்களா? நீங்க ஒரு விஷயத்தை தேடிக்கிட்டு இருக்கிறீங்கன்னா தேவன் இன்னைக்கு உங்களுக்கு சொல்றது இதுதான், உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடினீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள். எனக்கு பிரியமான நண்பர்களே, தேவன் உங்களுக்கான மிகப்பெரிய ஒரு வாக்குறுதி வச்சிருக்காரு. நீங்க இணைந்திருப்பதற்கான ஏக்கம் உங்களுக்கு இருக்கும்னா, நீங்க எனக்கு பக்கத்துல வரணும்னு ஏக்கம் இருக்கும்னா, நான் அந்த ஏக்கத்தை நிறைவேற்றுவேன்னு தேவன் உங்களுக்கு சொல்றார். அவர் கூட இணைஞ்சிருக்கிறதுக்கு தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.